வணக்கம். இதில் வந்துட்டு என்ன சொல்ல வந்தேன்னா, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்ப இப்போ சொல்ல பாருங்களேன், எங்கள் அண்ணா வந்துட்டு ஜாப் வந்துட்டு வாங்கி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க சில பேருக்கு. அவங்க வந்துட்டு இந்த ஸ்டாஃப் நர்ஸ்க்கு படித்தாங்க. அதனால் அவங்க வந்துட்டு இந்த அதே ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்துட்டு அந்த வேலை வந்து வாங்கி தரேன் அப்படின்ட்டு அவங்க வந்துட்டு காசு வந்துட்டு வாங்கி வந்து வந்து செஞ்சிட்ருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்துட்டு வந்து வேலையும் வந்து அவங்க வந்து வாங்கி வந்து கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? ஆனால் சில பேருக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு வா வந்து வாங்கி தர முடியல. ஏன்னா அவங்களுக்கு ஏஜு அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட்டு ஒரு ஜாபுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ஏஜ் ஏஜ் வைஸ் தான் போ ஏஜ் வைஸ் தான் அவங்க வந்து போடுவாங்க இல்லையா? ஏன்னா வந்து அந்த இது இந்த எக்ஸாம்லாம் வந்துட்டு எழுதாமல் போகிறவங்களுக்கு இல்லையா? அப்படிங்கும் பொழுது ஒரு அம்மா வந்துட்டு எங்கள் எங்கள் வந்து எங்கள் எங்கள் அண்ணாட்ட வந்து காசு வந்துட்டு கொடுத்துச்சு, சரிங்களா? காசு வந்துட்டு கொடுத்துச்சு. கொஞ்ச நாள் ஆயிடுத்து, கொஞ்சம் வந்து ஒரு வருஷக்கணக்காக கூட ஆயிடுத்து. அந்த அம்மா கேட்டுகிட்டே இருக்கும். எங்கள் எங்கள் அண்ணா வந்து தரேம்மா, இதில் போடுறேம்மா, போட் போட்டுருவாங்க போட்டுருவாங்க போட்டுருவாங்கன்னா போட்டுருவாங்க, அந்த நெக்ஸ்ட் டே போட்டுருவாங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்துட்டு இவ இவங்களால வந்துட்டு ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அது வந்து கவர்மெண்ட்டுடைய இதுதான் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அப்படிங்கும் பொழுது அந்த மாதிரி வந்துட்டு அப்போது அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா வந்துட்டு எங்கள் எங்கள் அண்ணாவுக்கு வந்துட்டு அன்றைக்கி நைட்டு வந்து நைட்டு ஃபோன் பண்ணிருக்கு. ஃபோன் பண்ணி அது ரொம்ப ரொம்ப வருஷமாக ரொம்ப வருஷமாக வாரத்துக்கு ஒரு டைம் வந்து வந்து ஃபோன் பண்ணுறது, அந்த மாதிரி வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்திருக்கா. அப்புறமா அவங்க வந்துட்டு நைட்டு ஃபோன் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து எனக்கு வந்துட்டு வந்து என்ன ஆச்சுங்க வந்து வேலை அப்படின்னு நீங்கள் காசையாவது எங்களுக்கு வந்து கொடுத்துடுங்க, அதான் அந்த அந்த மாதிரி அவங்க வந்து கேட்டிருக்காங்க. என் எங்கள் அண்ணா வந்து சரி எங்களுக்கு டைம் கொடுங்க, நான் காசு கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனால் வந்துட்டு நம்ம எங்கள் எங்கள் அண்ணா வந்துட்டு நீங்கள் காசு கூட வந்து வந்து தரதை பற்றி இல்லை, அப்புறம் உங்களுக்கு வேலை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வருமா அப்படிங்கிறது டவுட்டு அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த அம்மாவால் அது காசு வாங்கவும் முடியல, கொடுத்த காசை வாங்கவும் முடியல, வேலையும் கிடைக்க போ கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது தெரியல இல்லையா? ம் அப்போது ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் விட்டு வெளியே வந்து டக்குன்னு வழுக்கி விழுந்து செத்து போயிட்டாங்க. சரிங்களா? யாருமே வந்துட்டு எதிர்பார்க்கல. என்ன கீ டக்குன்னு கீழே வந்து பாத்ரூம் விட்டு வழுக்கி விழுந்து கீழே விழுந்து மண்டையில் அடிபட்டு, நான் இது இது மாதிரி நிறைய நிறைய பே பேரை வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் ஃப்ரெண்டுடைய சொந்தக்காரங்க வந்துட்டு ஒரு அம்மா இதே மாதிரி தான் வந்துட்டு கீழே விழுந்து மண்டையில் வந்துட்டு அடிபட்டு அந்த அம்மா அப்படியே கோமால இருக்காங்க. வந்து எங்கள் எங்கள் அண்ணாவே சொல்லியிருக்கான். எங்கள் அண்ணாவே வந்துட்டு என்ன சொல்லியிருக்கான்னா, அவன் ஃபீல்டில் வந்துட்டு ஒரு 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 பெண்ணை வந்துட்டு சில டாக்டர்ஸ் வந்துட்டு தப்பாக வந்துட்டு வந்து இது பண்ணனால அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா கோமா ஸ்டேஜ்லேயே ரொம்ப காலமாக இருக்காங்க, ரொம்ப காலமாக இருக்காங்க அப்படின்ட்டு அப்படின்ட்டு இது சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா இது இந்த இதில் இப்போது இந்த மாதிரி விஷயங்களில் என்ன வந்துட்டு தவறு வந்துட்டு நடந்திருக்கு? இப்போ நாமளுமே கூட நம்மளே கூட கேள்விப்படுறோம் இல்லையா? நமக்கு அதை தாங்க நான் சொல்கிறது, எப்பயுமே பிறருடைய பிறருடைய துன்பத்துக்கு நம்ம காரணமாக ஆகக்கூடாது. சில வந்து பிறருடைய துன்பத்துக்கு நம்ம காரணமாக ஆகக்கூடாது. எப்பயுமே நம்ம அந்த நியாயப்படி தான் நம்ம வந்துட்டு போகிறது தான் நம்மளுடைய ஒரு சந் சந்தோஷமான வாழ்க்கைக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? யார் கேட்க போகிறாங்க, நம்மக்கிட்ட எல்லாம் இருக்குது, நம்மகிட்ட எல்லாமே இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு இதில் நம்ம அந்த மாதிரி இது நம்ம வந்து செய்துடுறோம் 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 நம்ம தெரியாமல். ஆனால் ஃப்யூச்சருங்கிறது வந்துட்டு நம்ம கையில் இல்லை இல்லையா? நம்ம கையில் இல்லை இல்லையா? அதை மனதில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து செயல்படுறது தான் நம்மளுடைய எப்பயுமே வந்துட்டு நிம்மதியாக திருப்தியாக வாழ்கிறதுக்கான ஒரு வழி. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நமக்கு தெரியாமல் தானே செய்கிறோம் இதெல்லாம் நம்ம. நன்றி.